வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு வார்த்தை. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் செவி கொடுக்கிறாரா? அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, எல்லா ஜெபத்துக்கும் அவர் செவி கொடுக்க மாட்டார் அல்லது கவனிக்க மாட்டார். எந்த ஜெபத்துக்கு தேவன் செவி கொடுக்கிறாரா அல்லது கவனிக்கிறாரா? எந்த காரியம் சித்தத்தின்படி கேட்கிறோமோ, சித்தத்தின்படி கேட்பது என்றால் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்து தந்த மாதிரி கெத்செமனே தோட்டத்துல வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். இது அவருடைய ஜெபம். ஜெபம் என்று சொல்லும் போது நம்முடைய விருப்பங்கள் தான் பல நேரத்துல, அல்லது நம்முடைய தேவைகள் தான் ஜெபங்களாக ஆண்டவர் சமூகத்தில் ஏறெடுக்கிறோம். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். இயேசு கிறிஸ்து அப்படி ஜெபிக்க காரணம், அவர் தீமையை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணன். இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன உண்டாக போகிறது? என்னுடைய உங்களுடைய எல்லாருடைய அக்கிரமங்களும் அவர் மேல் சுமத்தப்பட போகிறது. ஒரு கடுமையான ஒரு சூழலில் அவர் இப்பொழுது பயணிக்க போகிறார். எனவே அவர் மனுஷகுமாரனாய் வந்திருக்கிறபடியினாலே அவர் பிதாவை பார்த்து கேட்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். சொல்லிவிட்டு அவர் ஆமேன் போடாமல் அடுத்த வார்த்தை என்ன வைக்கிறார்? என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி. இங்க ரெண்டு காரியத்தை பார்க்க முடிகிறது. அவருடைய விருப்பம், தேவ சித்தம். விருப்பத்தை சொல்லுகிறார், அதை தேவ சித்தத்துக்கு உட்படுத்துகிறார். சித்தத்துக்கு உட்படுத்தின போது என்ன உண்டானது? ஒரு தூதன் வந்து அவரை பலப்படுத்தினார்.
எந்த ஒரு காரியமானாலும் சரி, நிறைய விருப்பங்கள் நமக்குள்ளே ஓடும், அநேக தேவைகள் நமக்குள்ளே காணப்படும். அதை எனக்கு இப்படி செய்யும், இப்படி பண்ணும் என்று ஜெபிப்பதை காட்டிலும் தேவைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லிவிட்டு, விருப்பங்களை எல்லாம் சொல்லிவிட்டு தேவ சித்தத்துக்கு அந்த ஜெபங்களை உட்படுத்தும் போது, தேவனை என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி என்று நாம் அந்த காரியங்களை உட்படுத்தும் போது கர்த்தர் அந்த காரியத்துக்கு செவி கொடுக்கிறார். ஒரு குஷ்டரோகி இயேசுவின் பாதத்தில் வந்து விழுகிறான். அவரை பார்த்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா? உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க கூடும். இயேசு உடனே மனதுருகி கரம் நீட்டி தொடுகிறார். அங்கே அவனுக்கு கண்டிப்பா என்ன தேவை? சுகம் தேவை. எப்படி ஜெபித்திருக்கலாம்? என்னை எப்படியாவது சுகமாக்கும், என்னை எப்படியாவது சுகமாக்கும் அவன் கேட்டிருக்கலாம். அப்படி அவன் கேட்காமல் சித்தத்துக்கு உட்படுத்தி அந்த காரியத்தை வைக்கிறார். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க கூடும். வேதம் என்ன சொல்கிறது? இயேசு உடனே மனதுருகி கரம் நீட்டி அவனை தொட்டார். சித்தத்துக்கு உட்படுத்தி நாம் ஏறெடுக்கிற எந்த காரியத்துக்கும் தேவன் செவி கொடுப்பார். தேவன் இறங்கி கிரியை செய்வார். எல்லாவற்றையும் தேவ சித்தத்துக்கு உட்படுத்தி தேவ சமூகத்துல ஏறெடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் செவி கொடுத்து பலப்படுத்தி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை தள்ளாதவரே, நீர் தந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் சித்தத்தின்படி கேட்க எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.